ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி புகாரியில் 6426வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. லா யஸாலு கல்புல் கபீரி ஷாபன் ஃபி இஸ்னத்தைனி ஃபி ஹுப்பித் துன்யா வத்தூலில் அமல். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனுஷனுக்கு வயசாகிட்டாலும், ஒரு மனிதனுக்கு வயசாகிவிட்டாலும் அவருடைய உள்ளம் இரண்டு விஷயங்களில் இளமையாகவே எப்போதும் இருக்கும். இரண்டு விஷயங்களில் அவருடைய உள்ளம் எப்போதுமே இளமையாகவே இருந்துகிட்ருக்கும். ஒன்று ஹுப்பு துன்யா, இந்த உலகத்தின் மீதுள்ள பிரியம். இரண்டாவது வத்தூலல் அமல், நீண்ட நாள் வாழ வேண்டும் என்ற ஆசை. இந்த ரெண்டுமே ஒரு மனிதன் வயதாகிவிட்டாலும் என்ன செய்யும் அப்படின்னா அவன்கிட்ட இந்த ரெண்டு ஆசையும் எப்போதுமே இளமையாகவே இருக்கும் அவனுடைய உள்ளத்தில் அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. இந்த இரண்டினுடைய விஷயத்தில் ஒரு இறை நம்பிக்கையாளருடைய உள்ளம் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத கவனிக்கணும். ஹுப்பு துன்யா, உலகத்தின் மீது மட்டுமே உள்ள பிரியம் என்பது என்ன செய்யும் அப்படின்னா நம்முடைய மறுமை சிந்தனையை இல்லாமல் ஆக்கிரும். நம்மளை பொறுத்த வரைக்கும் உலகத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு இந்த உலக வாழ்வை நமக்கு தந்திருக்கிறான் அப்படிங்கிறப்ப அதை பற்றியான யோசனை நமக்கு எப்படி இருக்கணும்? இல்லை எவ்வளவுக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, நாம் இந்த உலகத்தில் அல்லாஹு தஆலா எனக்கு வாழ்வை தந்திருப்பது என்பது நான் என்ன செய்கிறேன் அப்படிங்கிறத சோதிப்பதற்காகத்தான் அப்படிங்கிற அந்த சிந்தனை முதலாவது நமக்கு இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் என்ன செய்வோம் அப்படின்னா இந்த உலகத்தை, இந்த உலகத்தினுடைய விஷயங்களை நம்ம எப்படி பயன்படுத்த முடியுமோ அப்படி பயன்படுத்துவோம். இல்லைன்னா எப்போதுமே மற்றவர்களை போல் நமக்கு என்ன இருக்கும் அப்படின்னா நாளைக்கு மறுமையில் என்ன கிடைக்குதோ இல்லையோ, இந்த உலகத்தில் இன்னும் கொஞ்சம் நேரம் வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு இருந்தால் சந்தோஷமாக இருக்கலாமே அப்படிங்கிற இந்த உலக ஆசை தான் என்ன செய்யும், எல்லாத்தையும் என்ன செய்யும், மூழ்கடிக்க செய்து விடும் அப்படிங்கிறத மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. உலகத்தை பிரியப்பட வேணாம்லாம் மார்க்கம் சொல்லலை. உலகத்தில் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேணாம்னு சொல்லலை, அதற்காக முயற்சி செய்ய வேணாம்னு சொல்லலை, அதெல்லாம் செய்யுங்க அப்படிங்குது. அது என்னவாக இருக்கக்கூடாது அப்படின்னா மறுமையை மறக்கடிக்க செய்யக்கூடியதாக இருக்கக்கூடாது. மறுமையை மறந்து அல்லாஹ்வை மறந்து அப்படிப்பட்ட ஒரு உலக இன்பமும் உலக ஆசையும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா இருக்கக்கூடாது. இயற்கையில் இருக்கும், ஆனால் அதை மாற்றி நல்ல ஒரு சிந்தனையோடு எடுத்துக்கொள்ளக்கூடியவர்களாக யார் இருப்பாங்க அப்படின்னா இறை நம்பிக்கையாளர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறத மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. இரண்டாவது, நீண்ட நாள் வாழ வேண்டும்ங்கிற ஆசை.
உலகத்தின் மீது ஆசை வந்துச்சுன்னா அடுத்து கண்டிப்பாக இது வந்துடும். நீண்ட நாள் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். ஒரு 70 வயதானவர்கிட்ட போய் நம்ம கேட்டோம் அப்படின்னா, திருப்தியாக வாழ்ந்துட்டீங்களா போதுமான்னு கேட்டால் அவர் உடனே அவருடைய பதில் எப்படி இருக்கும்னு நமக்கே தெரியும். யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, எத்தனை வருடம் வாழ்ந்தாலும் அவங்க இந்த உலகத்தில் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டு இருக்க வேண்டும் என்ற ஆசை தான் இருக்கும். அப்படி நம்ம வாழணும் அப்படின்னா, அந்த மாதிரி ஒருத்தர் விரும்புகிறார் அப்படின்னா அதற்கேற்றாற்போல் நல்லறங்களை செய்யணும் அப்படிங்கிறது மார்க்கம். வெறும் நீண்ட நாள் வாழ்வதில் ஒரு மனிதன் பாவியாக ஒரு நீண்ட நாள் வாழ்கிறான்னு வச்சுங்களேன், அவனை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு தீமையின் கணக்கு தான் என்ன செய்ய அதிகமாகிட்டே போகும், எந்த நன்மையும் இருக்காது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தி சொல்கிறாங்க, ஒரு மனிதன் இந்த உலகத்தில் நன்மை செஞ்சுக்கிட்டே இருக்கார், அவருடைய நன்மையை அதிகமாக்கணும்னு அல்லாஹ் தஆலா ஆசைப்பட்டான் அப்படின்னா அவருடைய வாழ்நாளையும் அதிகரிப்பான் அப்படிங்கிறார். அப்படி கிடைச்சிச்சின்னு வச்சுங்களேன், அது ஒரு பெரிய பாக்கியம். இந்த உலகத்தில் வாழ்கிறான் ஒரு மனுஷன், நல்ல நன்மைகளை செஞ்சிட்ருக்கிறான், அவனுடைய காலங்கள் அல்லாஹு தஆலா 60லேருந்து 70 வரைக்குமோ, 70லேருந்து 75 வரைக்குமோ, 80 வரைக்குமோ நீட்டி ஆரோக்கியமாக வச்சு அவர் அந்த மாதிரி அமல் செய்கிறார் அப்படின்னா அல்லாஹு தஆலா அந்த மனிதனுடைய விஷயத்தில் என்ன நாடுறான் அப்படின்னா அவருக்கு அதிகப்படியான நன்மைகளை நாளை மறுமையில் தரணும் அப்படின்னு சொல்லி நாடி அல்லாஹு தஆலா அந்த மனிதனுடைய வாழ்நாளை அதிகரிப்பான். அதே போல் ஒரு மனிதன் அவனுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட ஒரு தீயவனாக இருந்தால் அவனுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழ்நாளை சில நேரங்கள் அதிகரிப்பான். அதிகரித்து என்ன செய்வான்னா அதன் மூலமாக அவனுடைய தண்டனைகளை அதிகப்படுத்துவான் அப்படிங்கிறதையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. உலகத்தில் வாழும்போது நம்முடைய சிந்தனைகள் நான் மிக மிக வயோதிகத்தை அடைந்து அடுத்தவர்களுக்கு துன்பம் தரக்கூடிய அளவுக்கான ஒரு சூழ்நிலை வாழ வேண்டும் என்ற ஒரு ஆசை பொதுவாகவே ஒரு முஸ்லீம் இடத்தில் இருக்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வ அஊது பிக்க மின் அன் அர்தலில் உமர் அப்படின்னாங்க. தள்ளாத வயது வரைக்கும் இருக்கிறத விட்டு பாதுகாப்பு தேடியிருக்காங்க. ஏன்னா அதன் மூலமாக சிரமங்கள் அதிகமாகும் அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிரார்த்தனை கூட செஞ்சுருக்கிறாங்க. ஒரு மனிதன் இந்த உலகத்தில் நீண்ட நாள் வாழ வேண்டும் என்ற ஒரு பிரியம் இருந்தால் அவர் நன்மையின் அடிப்படையில் வாழ வேண்டும் என்று ஆசைப்படணும். அப்போ தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, மன் அஹப்ப ஐயபுசுத்த லஹு ரிஸ்கஹு வ யுன்ஸ லஹு ஃபி அஸர்ஹு. எந்த ஒரு மனிதன் இந்த உலகத்தில் அதிகமான பொருளாதாரம் வேணும்னு ஆசைப்படுறானோ, அதே போல் நீண்ட நாள் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டால் ஃபல் யசில் ரஹிமஹு, அவர் உறவோடு பேணி வாழட்டும். உறவுகளை பேணி வாழ்ந்தார் என்று சொன்னால் அவர் ஆசைப்படுற ரெண்டும் கிடைக்கும். நன்மை செய்தால் அந்த நன்மைக்கு பகரமாக என்ன செய்வான் அல்லாஹ் தஆலா அதை உங்களுக்கு தருவான்.
உனக்கு பொருளாதாரம் நிறையா வேணும்னு ஆசைப்படுற, உறவோடு சேர்ந்து வாழு. அந்த உறவோடு சேர்ந்து வாழும்போது அந்த உறவுக்கு செய்யக்கூடிய பல நன்மைகள் என்ன செய்வ? உறவோடு சேர்ந்து வாழுதல் அப்படிங்கிறப்ப சும்மா அவங்களோட பேசிக்கிறது, பழகிக்கிறது, பக்கத்தில் வச்சுக்கிறதுன்னு இல்லை. அவங்களுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகளை செய்வதற்காகத்தான் என்ன செய்யுது அப்படின்னா மார்க்கம் அதை நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அப்போ நீ உறவோடு சேர்ந்திருந்தால் உனக்கு பொருளாதாரம் அதிகரிக்கும், வாழ்நாளும் அதிகரிக்கும். உனக்கு அப்படி ஒரு ஆசை இருந்தது என்று சொன்னால் அது வேணும்னு நினச்சா இப்படி செய்யுங்க, நன்மையை செய்யுங்கள், அதன் மூலமாக பெற்றுக்கொள்ளுங்கள். வெறுமன ஆசை என்பது உங்களுடைய மறுமை வாழ்க்கையை மறக்கடிக்க செஞ்சிடும் அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ஆக நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிறோம் அப்படின்னா என்னுடைய வாழ்க்கையினுடைய எல்லா எண்ணங்களும் சிந்தனைகளும் நாளை மறுமையில் என்னுடைய ஈடேற்றத்தையும் அல்லாஹுடைய திருப்தியும் பெறுவதற்கான ஒரு வாழ்வியல் முறையாக என்னுடைய வாழ்வியல் இருக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு வாழ வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்விற்குரிய மக்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.